நடந்துக்கிட்டு இருக்க bgt டெஸ்ட் சீரியஸில் ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் இந்தியா ஜெயிச்சிருக்காங்க, ரெண்டாவது மேட்ச்சில் ஆஸ்திரேலியா ஜெயிச்சிருக்காங்க. இப்போ மூணாவது மேட்ச் நாளைக்கு காலையில் பிரிஸ்பேனில் நடக்க போகுது. இதுக்கு முன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த பிரிஸ்பேன் மேட்ச்சில் இந்தியா தான் வின் பண்ணியிருந்தாங்க. அந்த மேட்ச்சில் ரிஷப் பண்டும் சுப்மன் கில்லும் நல்லா ப்ளே பண்ணாங்க. இப்போ நடந்து முடிஞ்ச ரெண்டாவது டெஸ்ட்டில் கூட ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே சுப்மன் கில்லுக்கு நல்ல ஸ்டார்டிங் கிடைச்சிருந்தது. ஆனால் அதை பெரிய ஸ்கோரை கன்வெர்ட் பண்ணாமல் அவுட் ஆயிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அடிலைடு டெஸ்ட்டில் நாங்கள் தோத்துருந்தாலும் அது ஒரு பிங்க் பால் டெஸ்ட்டு தான். ரெட் பாலில் தான் அதிகமாக விளாண்டுருக்கோம். பிங்க் பாலில் விளையாடுறது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. மேட்ச் நைட்டில் நடந்தது அப்படிங்கிறதுனால பால் என்ன ஸ்பீடில் வருது, பால் எப்போ ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத கவனிக்கிறது கஷ்டமாக இருந்தது. ஆஸ்திரேலியா கிரவுண்டில் நாம் விளையாடணும் அப்படின்னா மைண்ட் லெவலில் ஃபிட்னஸாக இருக்கணும். கப்பா கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தஞ்சு ஓவர் நின்றுட்டா போதும், அடுத்த நாற்பது ஓவர் பேட்ஸ்மேனுக்கு சாதகமாக மாறிடும். அண்ட் இந்த கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா டீமுக்கு எந்த பயமும் கிடையாது. இந்த கிரவுண்டில் ஜெயிக்காதவங்க வேணும்னா பயப்படலாம், நாங்கள் ஏற்கனவே ஜெயிச்சிட்டோம். சேம் டைமில் இப்போ உள்ள இந்தியன் பேட்ஸ்மேன் எல்லாருமே யார் பவுலிங் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கண்டுக்கிறதே கிடையாது. பாலை மட்டும்தான் பார்த்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. பவுலிங் போடுறவங்களோட ஃபேஸையோ நேமையோ நாங்கள் மைண்டில் வைக்கிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சுப்மன் கில் சொல்லியிருக்காரு. ஸோ நாளைக்கு நடக்க போகிற மூணாவது டெஸ்ட் எல்லாருக்குள்ளேயும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்கு. மேட்சோட அஞ்சு நாளில் மழைக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நியூஸில் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.